வணக்கம். 2024 அக்டோபர் 5 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய தலைப்புச் செய்தி: இன்றைய வடக்கு திசை வடமேற்கு திசை வெப்பமடைந்த நீராவி காற்றும் பிற குளிர்விக்கும் காற்றும் எங்கே இணைய போகிறது, எங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது, பரவலான கனமழை பொழிவு எங்கே, உங்களுக்கு மழைப்பொழிவு எப்படி என்பதை இந்த அறிக்கையில விரிவாக பார்ப்போம். அதற்கு முன் கடந்த 24 மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவை மட்டும் பார்த்துவிட்டு வானிலைக்குள் செல்வோம். மாவட்டம் வாரியாக மழைப்பொழிவு: அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் 88 மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை 61 மில்லிமீட்டர், அரியலூர் தாலுகா அலுவலகம் 60 மில்லிமீட்டர், குருவாடி 29 மில்லிமீட்டர், செந்துறை 27 மில்லிமீட்டர், மேலும் திருமானூர் PWD office 26 millimetre, Andimadam 15 millimetre, மேலும் T Palur panchayat union office 14 millimetre. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் 18 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிதம்பரம், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம், மன்னிக்கவும், கோயம்புத்தூர் மாவட்டம் பெரிய நாயக்கம்பாளையம் 25 மில்லிமீட்டர், சிங்கோனா 12 மில்லிமீட்டர். மேலும் அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் பார்ப்போம். அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு 46 மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி 46 மில்லிமீட்டர், பெண்டாகரம் 26 millimetre, Hogenakkal 20 millimetre, Marandahalli DP 20 millimetre, Dharmapuri 17 millimetre, Harur 11 millimetre. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் ஈரோடு தலைநகர் பகுதி 49 மில்லிமீட்டர், இலந்தைக்குட்டைமேடு 35 மில்லிமீட்டர், தாளவாடி 14 மில்லிமீட்டர், நம்பியூர் 13 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் சூளங்குறிச்சி 109 மில்லிமீட்டர், கலயநல்லூர் 95 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுத்தாறு அணை 76 மில்லிமீட்டர், மேலும் தியாகதுர்க்கம் 60 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் 40 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் கேம்ப் ஆபீசர் 40 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி 38 மில்லிமீட்டர், மேலும் உளுந்தூர்பேட்டை 34 மில்லிமீட்டர், கோமுகி அணை 26 மில்லிமீட்டர், வீரகனூர் 25 மில்லிமீட்டர், கச்சிராபாளையம் 19 மில்லிமீட்டர், Murappalayam 19 millimetre, Sankarapuram 16 millimetre, Pillaiyarkuppam 16 millimetre, Tirukkoyilur 14 millimetre, Rishivandiyam 13 millimetre, Vengur 12 millimetre, மேலும் மணலூர்பேட்டை 10 மில்லிமீட்டர். இன்னும் கீழே நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. அடுத்தபடியாக பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தங்கோடு 32 மில்லிமீட்டர், முள்ளங்கினா விளை 28 மில்லிமீட்டர், திற்பரப்பு 28 மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை 24 millimetre, Eraniel 24 millimetre, Colachel 24 millimetre, Balamur 21 millimetre, மேலும் மாம்பழத்துறை 6 15 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு 14 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி 13 millimetre, Adayamadai 13 millimetre, Surulacode 12 millimetre, Sivalokam 12 millimetre, Pudhananai 12 millimetre. மேலும் பல இடங்களில் மழை இருக்கிறது இந்த மாவட்டத்தில். கரூர் மாவட்டம் Panjapatti 46 millimetre, Karur Paramathi 41 millimetre, Kadavur 38 millimetre, Karur 28 millimetre, Mailampatti 26 millimetre, Aravakurichi 18 millimetre, Thogamalai 17 millimetre, Anaipalayam 13 millimetre, Kulithalai 13 millimetre. மேலும் மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்புகொண்டப்பட்டி 93 மில்லிமீட்டர், நடுங்கல் 54 millimetre, Penukondapuram 51 millimetre, Parur 51 millimetre, KRP அணை 33 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் தாலுகா அலுவலகம் 28 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை 27, ஊத்தங்கரை 23, சூளகிரி 21, காவேரி கெலவரப்பள்ளி அணை 20 மில்லிமீட்டர் எல்லாமே. அடுத்தபடியாக சின்னாறு அணை 20, மேலும் அஞ்சட்டி 15, தளி 15 மில்லிமீட்டர் எல்லாமே. அடுத்தது பாம்பார் அணை 13, மேலும் பார்த்தீங்கன்னா ஒசூர் 10 மில்லிமீட்டர், மேலும் தேன்கனிக்கோட்டை 10 மில்லிமீட்டர். நாமக்கல் மாவட்டத்தோட Sendamangalam 97 millimetre, Namakkal 88 millimetre, Tiruchengode 74 millimetre, Paramathi Velur 65 millimetre, Erumaipatti 40 millimetre, Namakkal collector office 34 millimetre, Mohanur 31 millimetre, Mangalapuram 20 millimetre, Puduchatram 17 millimetre, Rasipuram 10 millimetre. மேலும் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் 38 மில்லிமீட்டர், பெரம்பலூர் 22 மில்லிமீட்டர், தழுதல் 22 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக புது வேட்டாக்குடி 16 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை 13 மில்லிமீட்டர், லப்பைக்குடிக்காடு 12 மில்லிமீட்டர், எறையூர் 11 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் 18 மில்லிமீட்டர், வாலாஜா 15 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு 8 மில்லிமீட்டர், இது ரொம்ப குறைவாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கரியகோவில் அணை 70 மில்லிமீட்டர், கங்கவல்லி 63 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை 45 மில்லிமீட்டர், ஆத்தூர் 41 மில்லிமீட்டர், வீரகனூர் 40 மில்லிமீட்டர், ஏற்காடு 29 மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை 29 மில்லிமீட்டர், தலைவாசல் 28 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் CRI TNAU 20 millimetre, Mettur குறைவான மழை பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் கேத்தியூர் 33 millimetre, Avalanche 22 millimetre, Kunda bridge 20 millimetre, Keezhkotagiri 11 millimetre, Coonoor 11 millimetre, Alakkarai estate 9 millimetre. மேலும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. தேனி மாவட்டம் பெரியார் 16 மில்லிமீட்டர், மேலும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் 28 மில்லிமீட்டர், மேலும் திருவாரூர் 14 மில்லிமீட்டர், வலங்கைமான் 14 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீடாமங்கலம் 12 மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை 12 மில்லிமீட்டர், மன்னார்குடி 10 மில்லிமீட்டர், பாண்டவையார் தலைப்பு 6 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் 59 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் 76 millimetre, Vadapudupattu 65 millimetre, Natrampalli 65 millimetre, Ambur 63 millimetre, Vaniyambadi 28 millimetre, மேலும் கோதண்டப்பட்டி 15 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம் Tiruppur district collector office 31 millimetre, மேலும் PWD அலுவலகம் Tiruppur north 16 millimetre, Tiruppur south 10 millimetre, Avinashi 10 millimetre. மேலும் மழைப்பொழிவுகள் விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் 62 millimetre, Villupuram 59 millimetre, Valathi 50 millimetre, Surapattu 48 millimetre, Valavanur 45 millimetre, Kedar 45 millimetre, Koliyanur 43 millimetre, Kanjanur 36 millimetre, Marakkanam 36 millimetre, மேலும் முகையூர் 34 மில்லிமீட்டர், மேலும் நீமோர் 32 millimetre, Senji 31 millimetre, Anandapudur 24 millimetre, Avalurpettai 22 millimetre, Manampoondi 19 millimetre, Thiruvennainallur 13 millimetre, Arasur 13 millimetre, Vallam 11 millimetre, Villupuram மாவட்டம் வல்லம். மேலும் பார்த்தீங்கன்னா செம்மேடு 10 மில்லிமீட்டர். இன்னும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் கரியப்பட்டி 19 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் பட்டியலே ஒரு 8 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்துவிட்டது. ஆகவே தொடர்ந்து இந்த வானிலை அறிக்கையை பார்ப்போம். இப்போ நாகப்பட்டினம் மாவட்ட பதிவு மழைப்பதிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அதே போல இன்னும் பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கப்பெற்றதும் மாலை அறிக்கையில் அதை சமர்ப்பிக்கிறேன். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வானிலை அமைப்பை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆந்திர கரையோரத்தில் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு கரையோரத்தை ஒட்டி வளிமண்டலத்தில் கடற்பகுதிக்கு மேலே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு. வடமேற்கு காற்று வடக்கு காற்று தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே இரு காற்று இணைவு ஏற்படுத்தியது. இதில் குளிர்விக்கும் காற்று இது எல்லாமே சரியான விகிதத்தில் முதல் சுற்று மழைப்பொழிவு மயிலாடுதுறை பெய்த பொழுது குளிர்விக்கும் காற்றும் இரு காற்று இணைவும் மயிலாடுதுறை கடலூர் மாவட்டத்தில் இணைந்தது. பிறகு வடமேற்கிலிருந்து வந்த காற்று கரூர் மாவட்டம் மற்றும் திருச்சி மாவட்டத்தில் சந்திப்பை ஏற்படுத்திய காரணமாக இங்கே மழை நின்று போனது. பிறகு மேற்கு திசையிலிருந்து மழை உருவாகி கடலோர மாவட்டம் வரைக்கும் இரண்டாவது சுற்று மயிலாடுதுறைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு நல்ல மழைப்பொழிவையும், தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவையும், திருவாரூர் தெற்கு மற்றும் திருவாரூர்ல பெரும்பாலான பகுதிகள் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு குறைவான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அதற்காக துளியும் கவலைப்பட வேண்டாம். வானிலை அமைப்புகள் செட்டிங் இப்படித்தான் செட் ஆகும். ஏற்ற இறக்கத்துடன் மழை. மன்னார்குடியில் கூட 1 சென்டிமீட்டர் மழை தான், ஆனால் கனமழை எதிர்பார்த்திருந்தோம்.
பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழியும் என்றும் பொழிந்திருக்கிறது. இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வளிமண்டல சுழற்சி டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே வளிமண்டலத்திலே நிலை கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டத்தை அடைத்துக் கொண்டும் டெல்டா மாவட்டத்திற்கு மேலும் நீடிக்கிறது. இதன் காரணமாக தான் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. இப்போ வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாகவும் ஆந்திர எல்லையோர மாவட்டம் திருப்பத்தூர் வேலூர் மாவட்டம் வழியாகவும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வேலூர் மாவட்டத்திற்கு மேற்கு புறம் வைத்து, அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் முதல் நீலகிரி மாவட்டம் வரைக்கும் உள்ள மாவட்ட வழியாக உள்ளே நுழைகிறது. கிழக்கு காற்று, அதாவது வளிமண்டல சுழற்சியிலிருந்து வரக்கூடிய சுழன்று வரக்கூடிய கிழக்கு காற்று வளிமண்டல மேலடுக்கிலே அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் நுழைகிறது. ஆகவே மையம் என்பது டெல்டா மாவட்டத்திற்கு மேலே இருக்கிறது. தெற்கிலிருந்து உயரழுத்த காற்று நுழைகிறது. ஆகவே இவையெல்லாம் பார்க்கும் பொழுது குளிர்ந்த காற்றும் வெப்ப நீராவியும் இணையும் இடம் அனைத்து உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், அடுத்தபடியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் இன்றைக்கு பரவலான மழை பொழிவிற்கு வாய்ப்பு. வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால வெயில் வந்ததும், பொழுது விடிந்து வெயில் வந்ததும் வெப்பம் உயர உயர இன்ஸ்டன்டா உடனுக்குடன் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தும் என்பதனால வெப்பத்தால் காற்று லேசாகி தமிழ்நாட்டில் அடிக்கக்கூடிய வெப்பத்தால் அங்கே இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலே எடுக்கக்கூடிய காற்று ஆங்காங்கே ஆங்காங்கே மதியத்திலேயே தூறல் மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து, ராஜஸ்தான், குஜராத் பகுதியிலிருந்து, உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து வெப்பமடைந்த நீராவி மேலெழுந்து, அதாவது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அங்கே அடிக்கக்கூடிய வெயிலால் மேலெழுந்து இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி ஈர்ப்பதன் காரணமாக தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது கர்நாடக எல்லைக்குள் மதியத்திற்கு மேலே 2:30 3:30 மணிக்கு 2:30 3 மணிக்கு மேல தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் நுழையும். அது மேற்கு திசை காற்றாலும் தெற்கு திசை காற்றாலும், அதாவது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் காற்றாலும் தெற்கு திசையிலிருந்து உயரழுத்த காற்றாலும், அதே போல தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவும் உள் மாவட்டங்களில் குளிர்விக்கப்பட்டு உள் மாவட்டங்களிலேயும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் மழை இருக்கும். ஆனால் குறைவான பரப்பில் மழை இருக்கும்.
அந்த மழை இன்றைக்கு மதியம் கூட எதிர்பார்க்கலாம். மதியம் பெய்யும் மழை அங்கே ஏற்படக்கூடிய வெப்பத்தால் அங்கே இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி ஆங்காங்கே அப்பப்போ ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை. மாலையில் வருவதுதான் காற்று குவிதல். கர்நாடக எல்லையோரத்தில் குவிக்க தொடங்கும். பிறகு தென் மாவட்ட தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை உள்ளிட்ட திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலே குவிக்கும். பிறகு ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் நீலகிரி, ஈரோடு மற்றும் திருப்பூர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தின் திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் உள் மாவட்டங்களாம் கரூர், நாமக்கல், திண்டுக்கல் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் திண்டுக்கலோட வடக்கு பகுதி, கரூர் மாவட்ட, திருச்சி மாவட்ட எல்லை பகுதி மற்றும் திருச்சி மாவட்ட பகுதி, நாமக்கல், சேலம், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் அந்த மழைப்பொழிவு அப்படியே திருப்பத்தூருக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும், கல்வராயன் மலைப்பகுதிகளுக்கும், நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதிகளுக்கும், பெரம்பலூருக்கும், திருச்சிக்கும், டெல்டா மாவட்டங்களின் மேற்கு ஓரத்திற்கும், அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கும், ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு மதியத்தில் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். மீண்டும் நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழை பொழிவை கொடுக்கும். நாளை நள்ளிரவு அதிகாலையில். அதே இன்றைக்கு மழை வாய்ப்புக்கு குறைவான உள்ள மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரும் சென்னையும். ஏன்னா அந்த இடத்துல தான் கிழக்கு திசை காற்று, கிழக்கு திசை வெறும் காற்று, அதாவது உயரழுத்த மன்னிக்கவும், குறைந்த அழுத்த வளிமண்டல சுழற்சி காற்று வலுவாக நுழைகிறது. திருவள்ளூர்லையும் சென்னையிலையும் செங்கல்பட்டிலையும் இந்த வடமேற்கிலிருந்து வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி சந்திப்பு என்பது குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் மதியத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியின் காரணமாக மதியத்தில் ஆங்காங்கே வெப்பத்தால் லேசாகி மதியத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுல, அதே போல ராணிப்பேட்டைக்கும் காஞ்சிபுரத்திலையும் விழுப்புரத்திலையும் புதுச்சேரியிலையும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டை விட தென்மேற்கே தெற்கே வர வரதான் மழைப்பொழிவு கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல இன்றைய மழைப்பொழிவு நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கும் மழை இருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக, கேரள வளிமண்டலம் வழியாக அரபிக்கடலுக்கு போய் அரபிக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி தீவிரமாகி விலகி போய் விலகும் பொழுதும் மழைப்பொழிவை கொடுக்கும், கடக்கும் பொழுதும் மழைப்பொழிவை கொடுக்கும். செட்டிங் செட் ஆவறதை பொறுத்து இருகாற்று இணைவு மாறி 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 அமையும். அனைவருக்கும் மழை உண்டு. அது அன்றைக்கு அன்றைக்கு உங்களுக்கு மழை கனமழையா, பரவலான மழையா, லேசான மழையா, மிதமான மழையா, இவையெல்லாம் அன்றைக்கு அன்றைக்கு அறிவிக்கிறேன். ஆனால் மழை பொழிவு அனைவருக்கும் உண்டு. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அடுத்த நிகழ்வும் வரப்போகிறது. 10ஆம் தேதி வாக்கில் மேலும் ஒரு நிகழ்வு வந்து இப்படிப்பட்ட மழைப்பொழிவு மேலும் தொடக்க இருக்கிறது. மழைப்பொழிவு இல்லாமல் வெயில் மட்டும் கொடுக்கக்கூடிய நாள் இனிமேல் இல்லை. மாலை வந்துவிட்டால் மழை, வடகிழக்கு பருவமழை அதனை தொடர்ச்சியாக. மேலும் விளக்கமான அறிக்கை தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.